இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் காலை மன்னா தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 28வது வசனம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எல்லாமே நன்மைக்குத்தான் ஆண்டவர் நமக்கு செய்கிறார். சில நேரங்களிலே நம்முடைய வேண்டுதலுக்கு ஆண்டவர் இன்னும் பதில் தரவில்லையே என்று நாம் மனம் சோர்ந்து போய்விடுகிறோம். ஜெபத்திற்கு பதில் கிடைக்கவில்லையே, தாமதமாகி கொண்டே இருக்கிறதே, ஏன் எனக்கு இது நடக்கவில்லை என்றெல்லாம் நாம் நினைக்கிறோம். சில நேரங்களிலே சுயநலமாகவே நம்முடைய விருப்பங்கள் சில நிறைவேற வேண்டும் என்பதற்காக நாம் ஆண்டவரிடத்திலே போராடுகிறோம். ஆண்டவர் ஏசாயா 55:8 வாசிக்கிறோம், என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகள் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று வாசிக்கிறோம். நமக்கென்று ஒன்றை நாம் நினைத்து கொண்டு இது என் வாழ்க்கையிலே உடனே நடக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். பட் அது நடக்காத நேரத்திலே ஆண்டவர் அதை நன்மைக்கென்றே நமக்கு சில நேரத்திலே செய்கிறார். அது பிற்காலத்திலே நாம் அதை புரிந்து கொள்ள முடிகிறது. திருநெல்வேலியில் உள்ள டோனா ஊரிலே மிஷினரியாக ஊழியம் செய்த அருமையான தாயார் கார்மைக்கேல் அம்மையாரை தெரியாமல் யாரும் இருக்கவே முடியாது. அவர்கள் சிறு வயதாக இருந்த பொழுது தன் தாயின் கண்களைப் போல தன்னுடைய கண்களும் நல்ல நீல நிறமாக இருக்க வேண்டும், எனக்கு இல்லையே என்றதான கவலை அவர்களுக்கு. அந்த கவலையினாலே ஆண்டவரிடத்திலே ஜெபம் பண்ணுவாங்க. ஆண்டவர் ராத்திரிலாம், ஆண்டவரே எங்க அம்மா கண்ணு போல என்னுடைய கண்ணும் நீல நிறமாக மாறிவிட வேண்டும், என் கண்விழிகள் கருப்பாக இருக்கிறதே என்று சொல்லி ஜெபம் பண்ணுவாங்க. காலையில போய் கண்ணாடி முன்னால் நின்று பார்க்குற போது அவங்களுக்கு ரொம்ப ஏமாற்றமாக இருக்கும். காரணம், அந்த கண் நீல நிறமாக மாறி இருக்காது. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அவர்கள் ஜெபித்து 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 கண்ணாடி முன்பாக பார்ப்பார்கள். ஆனால் அவர்கள் கண்கள் அப்படியே தான் இருந்து கொண்டிருந்தது, கருப்பு விழிகளாகத்தான் இருந்தது. வருடங்கள் பல ஓடி போயின. அந்த அம்மையார் கார்மேக்கல் அம்மையார் மிஷினரியாக இந்தியாவிற்கு வந்த பொழுது இந்தியாவில் உள்ள எல்லாருடைய கண்களின் விழிகள் கருப்பாக இருப்பதை பார்த்த பொழுது அவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி. சிறு வயதிலே ஏன் நான் ஒவ்வொரு நாளும் ஜெபித்த ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் தரவில்லை என்பதின் ரகசியத்தை இப்பொழுது அறிந்து கொண்டேன். நானும் இந்தியாவில் ஒரு பெண்மணியாக இந்தியர்களோடு சேர்ந்து ஊழியம் செய்வதற்காகவே ஆண்டவர் என்னை இப்படி படைத்திருக்கிறார் என்று சொல்லி அப்பொழுது அவர்கள் புரிந்து கொண்டார்கள். சில நேரங்களிலே ஆண்டவரின் தாமதத்திற்கு பல அர்த்தங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே உண்டு. யோசேப்பை நாம் வேதத்திலே வாசிப்போமேயானால் அவன் தன் சகோதரனால் கைவிடப்படுகிறார், போத்திபாரின் மனைவியினால் அநியாயமாய் குற்றம் சாட்டப்படுகிறார், சிறைச்சாலைக்கு செல்கிறார். ஏன் இவ்வளவு கஷ்டங்கள், ஏன் இவ்வளவு பிரச்சனைகள், பாடுகள்?
கர்த்தர் ஏன் எனக்கு இப்படி செய்தார் அப்படியெல்லாம் ஒருவேளை வருந்தி இருக்கலாம். ஆனால் பிற்காலத்திலே அவருடைய வாழ்க்கை எவ்வளவு ஒரு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்திற்கு நேராக நடத்துவதற்கு சில நேரங்களிலே ஆண்டவர் நம்மை அனுமதிப்பது நன்மைக்கே என்று நாம் நினைத்து கொள்ள வேண்டும். அதுவும் ஆண்டவரிடத்திலே ஆண்டவரை நேசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் எதை செய்தாலும் நன்மைக்கு மட்டுமே செய்வார். தேவன் ஒருபோதும் நமக்கு தீமை செய்கிற ஆண்டவர் அல்ல. இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொண்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்மளை எவ்வளவு ஒரு அன்புள்ள ஆண்டவராக இருக்கிறார். எனவே நாம் சந்திக்கிறதான சில பாடுகள், சில உபத்திரவங்கள், சில கஷ்டங்கள், இதெல்லாம் ஆண்டவரே நீர் எனக்கு அனுமதித்திருக்கிறீர் நன்மைக்கே என்று நாம் சொல்லி காத்திருக்கும் பொழுது நம்முடைய ஆண்டவர் தாமதித்தாலும் நிச்சயமாக அதற்கு பின்பு நமக்கு தருகிற ஆசீர்வாதங்கள் அது மேலான ஆசீர்வாதங்களாக இருக்கும், மேலான உயர்வுகளாக இருக்கும். யோசேப்பை அரியணையில ஏற்றினது போல ஆண்டவர் நம்மையும் மாற்றுவார், நம்மையும் உயர்த்துவார். எனவே எல்லாம் என்ன அனுமதித்தாலும் ஆண்டவரே நன்மைக்கே உமக்கு நன்றி என்று நாம் சொல்ல பழகி கொள்வோமே ஆனால் நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாய் ஆசீர்வாதமாயிருக்கும். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்காகவே நடக்கிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, சில நேரங்களிலே ஏன் எங்கள் ஜெபங்களுக்கு இன்னும் பதில் வரவில்லை, ஏன் எங்களுடைய வேண்டுதல்கள் கேட்கப்படவில்லையே, ஏன் இவ்வளவு தாமதம் என்று சொல்லி நாங்கள் அநேக நேரங்களிலே சோர்ந்து போய் விடுகிறோம். ஆண்டவரே, ஏன் எனக்கு இதை தேவன் அனுமதித்தார் என்று கேள்விகளையும் நாங்கள் பலமுறை கேட்டு விடுகிறோம். ஆனால் இனிமேல் அப்படி அல்ல ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலே நீர் எதை செய்தாலும் நீர் நன்மைக்கு செய்கிறவர் என்பதை மட்டும் நாங்கள் அறிந்து புரிந்து வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் அதை தாமதமாகத்தான் புரிந்து கொள்ளுகிறோம். ஆனால் அதிலே எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள எங்கள் பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். அவருடைய ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறட்டும். இந்த நாள் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Have a blessed day.